முதலாவதா என்ன பார்க்க போறோம் பிரியா?
நான் ஒரு க்ளூ கொடுக்கட்டா? ஓ சாமியோய்,
ஏ சிங்கி,
ஏ சிங்கா.
நீங்க நினைக்கிறது சரிதான். அடுத்து வரப்போவது குறவன் குறத்தி நடனம். குறவர் என்பவர் பண்டை கால தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள். வேடுவர் என மறுபெயர் கொண்டும் அழைக்கப்படுவர். இதோ உங்கள் கண்முன் AnnaimozhiArivoem பள்ளியின் மொட்டுக்கள் வருங்கால அலம் அரும்புகள் நடனமாட போகிறார்கள். செல்வன் நிரஞ்சன், ஹர்திக், வருண்ராஜ், சர்வின், ஸ்ரீகிருஷ்ணா, தேவ்தர்ஷன், செல்வி நிறைமதி, திஷிதா, மாஹிரா, நிகிஷா மற்றும் நூராயிஷா. குறவன் குறத்தி நடனத்தை ஒருங்கிணைத்து நடத்தி சென்றவர்கள் திருமதி புனிதா மஞ்சுநாதன் மற்றும் செல்வி சமுத்ரா.
யா சிங்க
என்ன சிங்கா?
போடு போடு தாள போடு, பாடு பாடு புதுசா பாடு, பாடு பாடு புதுசா பாடு, போடு போடு தாள போடு, பாடு பாடு புதுசா பாடு, நீ பாடு பாடு புதுசா பாடு. டமக்கு டப்பா டயாலோ டமுக்கு டப்பா ஹயாலோ,
டமக்கு டப்பா டயாலோ டமக்கு டப்பா ஹயாலோ,
டமக்கு டப்பா டயாலோ டுமுக்கு டப்பா ஹயாலோ.
டமக்கு டப்பா டயாலோ டமக்கு டப்பா ஹயாலோ. நாளும் கிழமையுமா ஊருக்குள்ள போறியே, என்ன சொல்ல போற நீ என்ன செய்ய போற? நாளும் கிழமையுமா ஊருக்குள்ள போறியே, என்ன சொல்ல போற நீ என்ன செய்ய போற?
விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, அங்க மனித நேயம் குறைஞ்சு போச்சு.
அப்படியா?
விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, அங்க மனித நேயம் குறைஞ்சு போச்சு. இதை எடுத்து சொல்ல போறேன், வாழ்ந்து காட்ட போறேன், எடுத்து சொல்ல போறேன், வாழ்ந்து காட்ட போறேன். அப்படி போடு போடு தாளம் போடு, பாடு பாடு புதுசா பாடு, பாடு பாடு புதுசா பாடு. டமுக்கிட்ட பட்டையல்லோ டுமுக்கு டுப்பா அயலோ. அப்படி ஆஹா சுத்தி சுத்தி ஆடு. பசிக்கு சோறு பஞ்சமில்ல, பகிர்ந்து வாழ மனசு இல்ல, தினமும் உழைச்சு பாடுபட்டா எதுக்கும் இங்கே கவலை இல்ல. பசிக்கு சோறு பஞ்சமில்ல, பகிர்ந்து வாழ மனசு இல்ல, தினமும் உழைச்சு பாடுபட்டா எதுக்கும் இங்கே கவலை இல்ல. சொர்க்கம் போல நம்ம பூமி நிறைஞ்சிருக்கு, பசி இல்ல உலகத்தை படைச்சிடுவோம். சொர்க்கம் போல நம்ம பூமி நிறைஞ்சிருக்கு, பசி இல்லா உலகத்தை படைச்சிடுவோம்.
மனுஷனா மனச மதிக்கணும், மனசெல்லாம் மகிழ்ச்சி பொங்கிடும்.
ஆமா, மனுஷனே மனுஷன் மதிக்கணும், மனசெல்லாம் மகிழ்ச்சி பொங்கிடும், மனசெல்லாம் மகிழ்ச்சி பொங்கிடும், மனசெல்லாம் மகிழ்ச்சி பொங்கிடும். போடு போடு தாள போடு, பாடு பாடு புதுசா பாடு, பாடு பாடு புதுசு புதுசா பாடு, போடு போடு தாள போடு, பாடு பாடு புதுசா பாடு, பாடு பாடு புதுசா பாடு. ஆசிமணியா
ஆ கொண்டா உசே,
ஆ ஊசிமணியா.
ஆ கோனே உசே.